ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்க, லக்கியை ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் மெரினா பீச்சுக்கு கூப்பிட்டு போகிறோங்க. லக்கி போகிறது இதுவரையும் மெரினா பீச் போனதே கிடையாது. ஜஸ்ட் தூரத்துலேருந்து இதான்ப்பா மெரினா பீச் அப்படின்ட்டு பார்த்துட்டு நிறைய வாட்டி வந்துருவோம். பக்கத்தில் இருக்கிற திருவான்மியூர் அப்புறமா பாலவாக்கம் பீச்சுங்களை ரிப்பீட்டடாக கூப்பிட்டு போயிருக்கோம். அது வந்து ரொம்ப கிட்டவே இருக்கும். ஜாலியாக விளையாடி இருக்காங்க, குளிக்க வச்சிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். ஆனால் மெரினா பீச் அவர் பார்த்ததே இல்லை. சரி, நம்ம மெரினா பீச்சுக்கு கூப்பிட்டு போகலாமே, எல்லாமே ஆஃப்லி லீவ்ல நிறைய குழந்தைங்க வருவாங்க. சரி, அது மாதிரி நம்மளும் குழந்தைய கூப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் கூப்பிட்டுட்டு போனோம். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணா நிறைய கடைங்க இருந்துச்சு. லக்கி இது வரையும் வந்து பீச்ல இவ்வளோ கடைங்க இருந்தது பார்த்ததே இல்லை. ஸோ பொறுமையா புதுசு புதுசா கடைங்க இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் என்ன என்னன்ட்டு பார்த்துட்டு பொறுமையா நடந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்தா ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. அவனுக்கு வந்து கேட்கிற பழக்கம் கிடையாது. ஏன்னா மேபி கொஞ்சம் பெருசானாக்க எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்பான் போல. இப்பைக்கு வந்து மேக்சிமம் எதையுமே கேட்க மாட்டான். எனக்கு இது வேணுமா அப்படின்னு அடம்லாம் பிடிக்க மாட்டான், கேட்கவும் மாட்டான். ஸோ ஜாலியாக நடந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்தா ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். நாங்கள் ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி டைம்ல தான் கூப்பிட்டு போனோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, வெயிலும் கிடையாது. ஸோ பசங்களே நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி வெளியே கூப்பிட்டுட்டு வாங்க. நாங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் எங்கேயாவது வெளியே போனால் எங்கள் மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் ரிலாக்ஸேஷனுக்கு நாங்கள் மெரினா பீச் வந்திருக்கோம். இங்கே வந்து லக்கி பொம்மைங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுமையாக நடந்து வந்தார். எதுக்கு நடந்து வர்றாரு அப்படின்னாக்க, கிட்ட இருக்கிற எல்லா பொருளையுமே பார்க்கறது, அப்படி இல்லாம மணல், நாய்க்குட்டி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தான். ஓரளவுக்கு மெரினா பீச் கிட்ட வந்த உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா பீச் கண்ணில் பட ஆரம்பிச்சிச்சு. அம்மா பீச், அம்மா பீச் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. பலூன் கேம்ஸ் எல்லாம் இருந்ததெல்லாம் பார்த்துட்டு, இதெல்லாம் நாங்க ஆல்ரெடி வந்து மற்ற பீச்லயும் விளையாடிக்கிறதுனால பலூன் கேம்ஸ் விளையாடலாம் அப்படின்ட்டு சொன்னார். ஏன்னா அவங்க அப்பா ஷூட் பண்ணுவாரு, அது இவர் ஜாலியா பார்ப்பாரு. நிறைய காக்காவை பார்த்துட்டோன்னு அம்மா காக்கா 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 அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தான். ரொம்ப ஹாப்பியா இருந்தான். நாங்க முதல்ல போன உடனே கொஞ்சம் உட்காந்து ஒரு ஃபிஷ்ஷை சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, லக்கிக்கு முள் இல்லாத மீன் ஏதாவது வாங்கலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக செக் பண்ணோம். அவங்க அப்பா கொஞ்சம் நேரம் தேடி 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 செக் பண்ணாரு, என்ன வாங்கலாம் என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு. ஃபைனலாக நான் தான் போயிட்டு டிசைட் பண்ணலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணேன். பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக மாசத்துல ஒரு நாள் வெளியே வாங்க. நம்ம பணம் சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து நம்ம மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கும் நிம்மதியாக வாழறதுக்கும் தான். அதனால அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு நாள் உங்க பட்ஜெட் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி வெளியே வாங்க. ஃபுட்டெல்லாம் வீட்டில் ரெடி பண்ணிட்டு கூட வாங்க. எங்கேயாவது ஒரு நாள் வெளியே போயிட்டு வந்தோம்னா அந்த மாசம் ஃபுல்லாவுமே அந்த மனசுல நம்ம வெளியே போயிட்டு வந்த ஞாபகங்கள் எப்பவுமே அப்படியே நிற்கும். ஓகேங்களா? நாங்க வந்து மீனெல்லாம் மொத்தத்தையும் பார்த்து முடிச்சு நான் டிசைட் பண்ணது வஞ்சிரம். ஏன்னா அது வந்து முள் இருக்காது, லக்கியும் விரும்பி சாப்பிடுவான் அப்படின்ட்டு. ஆக்சுவலி மேல வந்து நல்லா அந்த காரம்லாம் பூசியிருந்தாங்க. பட்டு அது மேல தூவுற மிளகாத்தூளும் அப்புறமா உப்பும் தான் வந்து கடைசியா உரைக்கும். அதனால அது மட்டும் வேணாம் அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம். ஏன்னா அப்போ காரமே இருக்காது, அப்படியே லக்கி சாப்பிடுவோம் அப்படின்னு டிசைட் பண்ணி வஞ்சரம் ஒண்ணு பார்த்து நாங்க வாங்கிட்டோம். ஸோ லக்கியும் வந்து பீச் வியூவில் பீச்சை பார்க்குற மாதிரி ஒரு சேரை போட்டு உட்கார வச்சுட்டு மீனை வாங்கி மீனை சாப்பிடலாம்னு டிசைட் பண்ணிட்டோம். நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோன்னு அவங்க அப்பா போயிட்டு நின்று வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டாரு. நாங்கள் உட்காந்துட்டு பீச் வியூ பார்த்துக்கிட்டு ஹாய் சொல்லுப்பா, அது பண்ணுப்பா, இது பண்ணுப்பான்னு பேசியிருந்தேன். லக்கியும் நிறைய காக்கா இருக்குமா, பீச்சுமா, தண்ணி தம்பிடுதுமா அப்படின்னு பேசிட்டு இருந்தான். ஸோ ஒரு வகையாக நாங்கள் வஞ்சரம் வாங்கிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக அவன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலி எப்படின்னா இவன் வந்து ஒரு ரெண்டே கால் ரெண்டரை வயசு ஆக போறதுனால அவர் வந்து என்ன பண்ணுவார்னா மிழுங்கத்துக்கு அந்த அளவுக்கு தெரியாது. எல்லாத்தையுமே ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்கள் சின்னதா மிழுங்கிடுவான். கொஞ்சம் வந்து பெரிய பெரிய மீன்ல கொஞ்சம் நிறைய பீஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்க அதை மென்னி மென்னி துப்பிடுவான். பட் இருந்தாலும் அந்த சாறு போகுது அப்படின்றதுனால நான் அவனோட இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமா மென்னி மென்னி மிழுங்கத்துக்கு சொல்லி தந்துட்டு இருக்கேன். ஓரளவுக்கு மென்னி மென்னி சாப்பிடுவான், அதுவே போதும் அப்படின்னு யோசிப்பேன். ஆஹ் லக்கியும் வந்து பீச்சை பார்த்துக்கிட்டு சாப்பிட்றது இது வந்து அவனுக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. சேர் மேல உட்காந்துக்கிட்டு காக்காலாம் நிறைய வந்துச்சா, காக்காக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மீன்லாம் போட்டு அது ஜாலியா கத்திக்கிட்டு இருந்தாரு. அப்படியே நாங்க பார்த்துட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் ஆன உடனே இருட்டாயிடுச்சு. நாங்க மெரினா பீச்ல வந்து தண்ணியில எல்லாம் விடல. ஏன்னா நாங்க திருவான்மியூர் பீச்ல எப்பவுமே தண்ணியில காலையில போவோம், தண்ணியில விளையாட விட்டுருக்கோம். அதனால ஈவினிங்ல தண்ணியில விட வேணாம். அதுவும் இல்லாம வந்து இப்போ கொஞ்சம் மழை சீசன் அப்படின்றதுனால தண்ணியில விளையாடவில்லை. இங்க வந்து கேம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ கேம்ஸ் எல்லாம் விளையாடணும்ட்டு லக்கியும் அவங்க அப்பாவும் ஜாலியா ஓடி பிடிச்சி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த ரங்கராட்டினம் அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, சுத்துற கேம், அது எல்லாத்தையுமே வந்து ஒண்ணு ஒண்ணா அவன் ஏஜுக்கு எது செட் ஆகுமோ அது விளையாட விடலாம் அப்படின்னு போனோம். நீங்களும் கண்டிப்பா வெளியே வாங்குங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. ஆஹ் ஏதாவது பிளான் பண்ணிட்டு வாங்க. குழந்தைங்க வீட்டுல இருந்தா அட்லீஸ்ட் இந்த பத்து நாள்ல ஒரு நாளாவது வெளியே கூப்பிட்டு போகணும் அப்படின்னு யோசிங்க. ஒரு ஃபோர் டேஸ் லீவ் கண்டினியூஸா வருதுன்னா ஒரு நாள் வெளியே போகணும்னு பாருங்க. எங்க வந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வீட்டு பக்கத்துலயோ இல்ல தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே போயிட்டு வர்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஸோ இந்த கேம்ஸ் வந்து நாங்க பார்த்தோம். இதை லக்கிய தனியா சோலோ உட்கார வைக்க முடியுமா ரொம்ப யோசிச்சோம். சரி நம்ம மயில் அது மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு, அதுல உட்கார வைக்கலாமான்னு டிசைட் பண்ணிட்டு கடைசியா இல்ல காரு தான் கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும், ஃப்ரண்ட்ல புடிச்சிக்கிறதுக்கு வாட்டமா இருக்கு அப்படின்ட்டு கார்ல உட்கார வச்சுட்டேன். ஸோ கார்ல வந்து லக்கி உட்காந்துக்கிட்டு அவனும் போகுவானோ அழுதுருவானோ அப்படின்ட்டு நான் ஒரு சைடு, ஆப்போசிட்ல அவங்க அப்பா ஒரு சைடு அப்படின்ட்டு உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டே இருந்தோம். லக்கி நாங்க இங்கதான் இருக்கோம், நாங்க இங்கதான் இருக்கோம், இங்கதான் இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ லக்கி வந்து ஆனா பயப்படாம ஸ்மாஷ் பண்ணிட்டு ஜாலியா ரைடு ஸ்டார்ட் பண்றதுக்கு உட்காந்துட்டு இருக்காரு. அது இல்லாம மேலே ஏறி உட்கார்ந்த உடனே இன்னொரு ரைடு அவர் கண்ணுக்கு பட்டுடுச்சு. அப்பா இது முடிச்சிட்டோன்னே இன்னொரு ரைடு என்ன கூட்டிட்டு போகணும் அப்படின்ட்டு அந்த கேம்ஸை வேற காட்டிட்டு இருந்தாரு. சரி ஓகே முதல்ல இதுல அழாம போறானா பார்ப்போம் அப்படின்ட்டு நாங்க டிசைட் பண்ணிட்டு இவன் பயப்படக்கூடாது பயப்படக்கூடாதுன்ட்டு வண்டி ஓட்டுறவங்கிட்டயும் சொல்லிட்டோம். இன்கேஸ் குழந்தை கத்தினா நீங்க நாங்க சொல்லும் போது ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்ட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு பக்கத்துல இருக்க ரைடெல்லாம் லக்கி அங்க பாத்துக்கிட்டே இருந்தான். பா பார்த்துட்டு இருக்கும் போதே வந்து ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
முதல்ல பொறுமையா போகும்போது நாங்க ஒரு சைடு, அவங்க அப்பா ஒரு சைடுல நின்னுட்டு அவன் அழுகுறானா கத்துறானான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனா நாங்க பயப்பட்ட மாதிரி ஒண்ணுமே நடக்கலைங்க. லக்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சுத்து ஜாலியா சுத்திட்டு இருந்தான். அவன் பயப்படல. ஆக்சுவலி நம்ம பெரியவங்க தான் நினைப்போம் குழந்தைங்க பயப்படும், அவங்களுக்கு பயம் அதிகமா இருக்கும் அப்படின்ட்டு. ஆக்சுவலி குழந்தைங்களுக்கு அவங்க first time, second time, third டைம்ன்ற போது அவங்களுக்கு அந்த பயமே இருக்காது. அதுதான் உண்மை. அவங்க வந்து எல்லாத்தையுமே கத்துக்கிறாங்க. ஆனா நமக்கு தான் ஐயோ குழந்தை வந்து கண்ணு சுத்தமோ பயப்படுமோ அப்படின்னு நம்ம யோசிப்போம். இப்ப இருக்கிற காலத்துல நம்ம பெரியவங்களை விட குழந்தைங்க நல்லா மெச்சூர்டா இருக்காங்க. எல்லாத்தையுமே மெச்சூர்டா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லக்கி வந்து ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு இருந்தான். ஆஹ் நாங்க என்னப்பா நீ பயப்படுறியா இறங்கிடுறியா அப்படின்னாக்கா நோமா நோமா நான் வந்து விளையாடுறேன் அப்படின்ட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு விளையாடிட்டு இருந்தான். எங்களுக்கு வந்து பெரிய லெவல்ல நாங்க செலவு பண்ணலைனாலும் சரி, இல்ல எக்ஸ்பென்சிவா செலவு பண்ணிட்டு போனாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு போவோம். இப்போ வந்து தீவுத்திடல் ஓப்பன் பண்ண போறாங்க. ஆக்சுவலி இப்போ வந்து ஆஹ் டிசம்பர் முப்பதாம் தேதியே ஓப்பன் பண்ண வேண்டியது. அதுக்கப்புறமா இல்ல சில காரணங்களால ஓப்பன் பண்ணல. ஆனா ஜான்வரி வந்து வித்தின் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே ஓப்பன் பண்ணிடுவாங்க. மார்ச் மாசம் வரையுமே அந்த தீவுத்திடல் ஓப்பன் ஆயிருக்கும். உங்களால இப்போ பொங்கல் வரும்போது யாராவது இங்க சென்னை பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னாக்க சரௌண்டிங் எல்லாருமே தீவுத்திடல் வாங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும். ஒரு மதியம் வந்து ஒரு டூ ஓ கிளாக் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணுவாங்க, இல்ல த்ரீ ஓ கிளாக் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனா நைட்டு பத்து மணி வரையும் இருக்கும். அந்த டைம் எப்படி ஸ்பெண்ட் ஆகுது அப்படின்னே தெரியாது. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியா டைமும் மூவ் ஆயிடும். உள்ள இருக்கிற கேம்ஸ் எல்லாமே குழந்தைங்க விளையாடுவாங்க, ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ணிடுவாங்க. நீங்களும் கூட்டிட்டு வாங்க. நாங்க ரொம்ப ஜாலியா இருந்தோம். Okay, bye bye.
lucky குட்டி, லக்கி குட்டி, லக்கி குட்டி.